இந்த கால பெண்களை திருப்திப்படுத்துறது ரொம்ப சிரமமா இருக்கு. ஒரு சுயம்வரத்துல ஒரு ராமன் வந்தாரு, ஒரு சீதை திருப்தி ஆயிருச்சு. இன்னைக்கு ஒரு சீதைக்கு 10,000 ராமன் வந்தாலும் திருப்தி ஆகல. ராமன் எத்தனை ராமன் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கு, திருப்தியே படுத்த முடியல. வருஷத்துக்கு சம்பளம் 1 லட்ச ரூபா அதிகமாகணுமா, அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை பாருங்கன்னு ஒரு பொண்ணு சொல்லியிருக்கு. இன்னொரு பொண்ணு சொல்லியிருக்கு, கம்பல்சரி கட்டாயமா அம்மா அப்பா கூட இருக்கக்கூடாதான், ஒரு ஒரு அன்பு கட்டளை தான், அதை மாதிரி இருந்தா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கு. இது நகைச்சுவைக்காக சொன்னதா வச்சுங்க. இன்னைக்கு ஆண்களும் சரி பெண்களும் சரி தன்னுடைய துணையை தேர்ந்தெடுப்பதில், தன்னுடைய இணையை தேர்ந்தெடுப்பதில் எல்லாமே பெஸ்டா இருக்கணும், பெஸ்டா இருக்கணும், பெஸ்டா இருக்கணும்னு நினைக்கிறமே ஒழிய, இணையாக வருபவர்கள், துணையாக வருபவர்கள் வினையாக நம் வாழ்க்கையில் மாறிவிடக்கூடாது என்பது யாருமே நினைக்கிறது கிடையாது. அழகு என்பது பார்த்தவுடன் பற்றி கொள்வது அல்ல, வாழ வாழ மனதில் தொற்றிக்கொள்வது என்பதை புரிந்தவர்கள் தான் வாழ்க்கையை நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். ராமனும் சீதையும் அப்படி ஒரு இல்லற வாழ்க்கையை வாழ்ந்தவங்க. உங்களுக்கு கை தட்டணும்னு தோணுச்சா கை தட்டுங்க, சிரிக்கணும்னு தோணுதா சிரிச்சிருங்க. அடுத்தவங்க கை தட்டுறப்ப நம்ம கை தட்டணும், அடுத்தவங்க சிரிக்கிறப்பதான் நம்ம சிரிக்கணும்னு தயவு செஞ்சு இருக்காதீங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை நீங்கள் வாழத்தான் பிறந்தீர்களே ஒழிய அடுத்தவர்களை பார்த்து வாழ்வதற்காக நீங்கள் பிறக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் படிச்சு படிச்சு பார்க்க கம்பன் என்னை வியப்புல ஆழ்த்திட்டு போயிட்டே இருக்கார். என்னங்க நீங்க யோசிச்சு பாருங்க, கம்பன் குறித்த கால வரலாறு இன்று வரை சரியா இல்லை. உண்மையா 9ஆம் நூற்றாண்டு இருக்கு, 12ஆம் நூற்றாண்டு இருக்கு சொல்றாங்க மாறி மாறி. ஆனால் கால வரலாறு சரியாக வரையறுக்கப்படவில்லை. நீங்க யோசிச்சு பாருங்க, தான் வாழ்ந்த வரலாறே சரியாக இல்லாத ஒருவன் அவன் எழுதிய வரலாறு ஆயிரக்கணக்கான வருடங்கள் தாண்டியும் பேசப்படுகிறது என்பதுதான் கம்பராமாயணத்துடைய மாபெரும் சிறப்பு. என்னென்ன வார்த்தைகள், என்ன ஒரு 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 தமிழனுடைய ஒரு வன்மை, எப்படி ஒரு, அதாவது நாம இந்த திரைத்துறையில ஊடகத்துறையில இருக்கிறதுனால அந்த கேரக்டரைசேஷன் அப்படிங்கிறவங்கல்ல, ஒரு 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 கதை மாந்திர பற்றி விளக்குகிற வண்ணம் இருக்குல்ல, அந்த விளக்குகிற பாங்கு இருக்குல்ல, ஆச்சோ என்னங்க எவ்வளவு அருமைங்க. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், எல்லாருக்கும் நன்றாக தெரிஞ்ச விஷயம்தான். ராமன் வராரு, சீதை மேல இருந்து பாக்குறாங்க. ஆஹா, இந்த மனிதனே தன்னுடைய காதலனா கணவனா வந்துடணும்னு நினைக்கிறாங்க. சுயம்வரம் நடக்குது. சுயம்வரத்துல வில்லை ஒடித்தவன் ராமனா நாம பார்த்தவனான்னு ஒரு சந்தேகம். கை வளையை சரி செய்வது போல அப்படி ஒரு பார்வை விடுறாங்க. ராமன் தெரிஞ்சது சந்தோஷம். அவங்க பார்த்த ஒரு பார்வையிலேயே கணவன் இவன் தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது எதுக்குன்னா இந்த கால பெண்களுக்கு சொல்றேன். பாதிக்கப்பட்ட வீட்டில் அத்தனை பேர் சிரிக்கிறாங்க.
இந்த கால பெண்களை தவறா எடுத்துக்காதம்மா, திருப்திப்படுத்துறது ரொம்ப சிரமமா இருக்கு. ஒரு சுயம்வரத்துல ஒரு ராமன் வந்தாரு, ஒரு சீதை திருப்தி ஆயிருச்சு. இன்னைக்கு ஒரு சீதைக்கு 10,000 ராமன் வந்தாலும் திருப்தி ஆகல. ராமன் எத்தனை ராமன் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கு, திருப்தியே படுத்த முடியல. அவ்வளோ. அதாவது வந்து என்கிட்ட எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்றாரு, வருஷத்துக்கு சம்பளம் 1 லட்ச ரூபா அதிகமாகணுமா, அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை பாருங்கன்னு ஒரு பொண்ணு சொல்லியிருக்கு. இன்னொரு பொண்ணு சொல்லியிருக்கு, கம்பல்சரி கட்டாயமா அம்மா அப்பா கூட இருக்கக்கூடாதான். ஒரு ஒரு அன்பு கட்டளை தான், அதை மாதிரி இருந்தா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கு. ஒரு அமெரிக்கால ஒரு கடை, அந்த கடையோட வாசல்ல ஒரு போர்டு, ஒரு பலகை, இங்கு கணவர்கள் விற்கப்படுகிறார்கள், இங்கு கணவர்கள் விற்கப்படுகிறார்கள் ஒரு அண்ணன் தயாரா இருக்கார். அங்க ஒரு பொண்ணு நடந்து போன பொண்ணு, எதுக்கு நம்ம சிரமப்பட்டுக்கிட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு போயிருக்கு. அதுல விதிமுறைகள்ல ஒன்று எழுதியிருக்கு, இந்த கடைக்கு ஒருத்தர் ஒரு தடவை தான் வரலாம். நல்லா இருக்கே. அடுத்தது, கடையில மொத்தம் 6 தளங்கள் இருக்கு. சரி, ஒவ்வொரு தளத்திலும் இருக்கிற ஆண்களோட தகுதிகள் போக போக அதிகமாயிட்டே போகும். ஒரு தளத்திலிருந்து அடுத்த தளத்துக்கு மேலே போயிட்டா மறுபடியும் கீழ்த்தளத்துக்கு வர முடியாது. இதுதான் விதிமுறைகள். இது என்ன சாதாரணம்னு அந்த பொண்ணு போயிருச்சு. முதல் தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இந்த தளத்தில் இருக்கிற கணவர்கள்லாம் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள்னு போட்டிருக்கு. இதெல்லாம் பேசிக்கான குவாலிட்டின்னு ரெண்டாவது ஃப்ளோர் போயிடுச்சு. வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். அடுத்த தளத்துல இது ரெண்டோட சேர்ந்து அன்பானவர்கள். இது என்ன பெரிய குவாலிட்டி, பெரிய விஷயம் இல்லையே. அடுத்த போயிடுச்சு. மூணாவது தளம் வசீகரமானவர்கள். நாலாவது தளம் ஆசை அதிகமாயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், அன்பானவர்கள், வசீகரமானவர்கள். 4 ஃப்ளோர் முடிஞ்சது, அஞ்சாவது ஃப்ளோர் போகுது. அஞ்சாவது ஃப்ளோர்ல அந்த பெண்ணுக்கு பிடிச்ச விஷயம் எழுதி போட்டிருக்காங்க, வீட்டு வேலைகளில் மனைவிக்கு உதவி செய்யும் விருப்பம் உள்ளவர்கள். ஆஹா, இப்படி ஒரு கணவன் எங்கேயாவது இருக்காங்களா? 40 வருஷமா காப்பி குடிச்சிட்டு காப்பியில சர்க்கரை இல்லைன்னு சொல்ற புருஷன் தானே நம்ம வீட்டுல இருக்கான். அந்த அக்கா மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது.
அருமையா இருக்கே. ஆஹா, அடுத்த ஃப்ளோர் போறப்ப, ஆறாவது தளம் இறுதி தளம் போறப்ப பரிபூர்ணமான ஒரு ஆண் கிடைச்சிருவான் போல இருக்கே, ராமன் மாதிரி இந்த பொண்ணு ஆறாவது ஃப்ளோர் போயிருக்கு. அங்க ஒரு போர்டு மாட்டிருக்கு, உங்களை திருப்திப்படுத்தவே முடியாது, வெளியில் செல்லவும். இது நகைச்சுவைக்காக சொன்னதா வச்சுங்க. இன்னைக்கு ஆண்களும் சரி பெண்களும் சரி தன்னுடைய துணையை தேர்ந்தெடுப்பதில், தன்னுடைய இணையை தேர்ந்தெடுப்பதில் எல்லாமே பெஸ்டா இருக்கணும், பெஸ்டா இருக்கணும், பெஸ்டா இருக்கணும்னு நினைக்கிறமே ஒழிய, இணையாக வருபவர்கள், துணையாக வருபவர்கள் வினையாக நம் வாழ்க்கையில் மாறிவிடக்கூடாது என்பது யாருமே நினைக்கிறது கிடையாது. அழகு என்பது பார்த்தவுடன் பற்றி கொள்வது அல்ல, வாழ வாழ மனதில் தொற்றிக்கொள்வது என்பதை புரிந்தவர்கள் தான் வாழ்க்கையை நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். ராமனும் சீதையும் அப்படி ஒரு இல்லற வாழ்க்கையை வாழ்ந்தவங்க. என்னங்க, சீதை அங்க ராவணன் கடத்திட்டு போனதுக்கு அப்புறம், அங்க கொண்டு போனதுக்கு அப்புறம் அசோகவனத்துல இருக்கிறப்ப தன்னுடைய கணவனை நினைச்சு வருத்தப்படுறப்ப கூட அவருடைய நல்ல குணங்களை நினைச்சு வருத்தப்படுறாங்க. இப்ப இன்னைக்கு இருக்கிற உறவு முறையினுடைய சிக்கல் சொல்றேன். அதாவது இன்றும் என்றும் கம்பனுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். கம்பன் எந்த இடத்தில் எல்லாம் நமக்கு வாழ்க்கையில் உதவி செய்கிறான்னு சொல்றேன். நீங்கள் இணையாக இருப்பவர்கள் பிரிஞ்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க அவங்ககிட்ட இருக்கிற நல்ல குணங்களை மட்டும் யோசிக்கணும், நல்ல குணங்களை மட்டும் யோசிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சண்டை வரப்ப ரெண்டு பேரும் ஆக்ரோஷமா மாறிடுறாங்க, குழந்தைங்க பயந்து கிடக்கு, தெரியாம இந்த வீட்டுல கொண்டு வந்து எவனோ போட்டான் போல இருக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அங்க இருக்கிறப்ப கூட அவ்வளவு அருமையாக சீதை வந்து பேசுற விதம், அந்த என்னங்க அது, ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே சொல்லிட்டே போலாம். நாம படிக்க படிக்க அப்படி ஒரு ஆனந்தம் அது. இன்னைக்கு இருக்கிற, நான் அது வரேன், இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்ல நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கொஞ்சம் பெரிய மனிதர்களாக வந்தவர்கள் கீழே இருப்பவர்களை மதிப்பது கிடையாது. ஆனா கம்பன் ராமனை என்ன சொல்றான்னா, தன்னிடம் சரணாகதி அடைந்தவர்கள், தன்னை நோக்கி வந்தவர்கள் எல்லாரையுமே எப்படி பார்த்திருக்காரு? தன்னுடைய சகோதரர்களாக தான் பார்த்திருக்காரு. உண்மையா இல்லையா? எவ்வளவு அற்புதமான விஷயம் இது. ராவணன் என்ன நினைச்சுக்கிட்டான், சீதையை கொண்டு போனோன்னே உலகத்திலே மிகப்பெரிய பலம் வாய்ந்தவன் நான், என்னால என்ன வேணா பண்ண முடியும், இவ வந்து இவளை கடத்திட்டு போயிடலாம், நம்மகிட்ட இருக்கிற அந்த செல்வ வளத்தை காமிச்சு என்ன வேணா பண்ணலாம், சீதை இன்று இல்லையாலும் என்றாவது ஒரு நாள் ஒத்துக்கொள்வான்னு நினைச்சிருக்கலாம். ராவணனும் ராமனும் ஒன்னே கிடையாது. ராவணன் ராமன் என்ன பெரிய ஆளு, அவன் மானுடன் என்ன பெரிய ஆளு நினைச்சிருக்கலாம். அப்துல் ரஹ்மானுடைய கவிதை எனக்கு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. நாம் நம் நிலையில் இருந்தால் இந்த உலகம் நம்மை வாழ்த்தும். நாம் நம் நிலையில் இருந்தால் இந்த உலகம் நம்மை வாழ்த்தும். நாம் நம் நிலையில் இருந்து பிறழ்ந்தால் இந்த உலகம் நம்மை தூற்றும். இதான் ராவணன் வாழ்க்கை சொல்லுகிற செய்தி. ரெண்டே வரி. ஆனா கை தட்டுறப்ப கொஞ்சம் நல்லா கை தட்டுங்கண்ணே. இந்த வரி ரெண்டு பேருக்கு பிடிச்சது. அந்த ரெண்டு பேரும் சத்தமே இல்லாம நீங்க ஒரு சம்பவத்தை பண்ணிட்டீங்க. நம்ம ஊர்ல எல்லாமே ஸ்டார்டிங் ட்ரபிள் தான். நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா எல்லாரும் கை தட்டிடுவாங்க. நான் எல்லா மேடையிலையும் சொல்ற விஷயம் இந்த இடத்துல சொல்லிட்டு மறுபடியும் நான் பேச்சுக்குள்ள போறேன். உங்களுக்கு கை தட்டணும்னு தோணுச்சா கை தட்டுங்க. சிரிக்கணும்னு தோணுதா சிரிச்சிருங்க. அமைதியா இருக்கணும், நல்லா நெகிழ்ந்து போய் கேட்கணும்னு தோணுதா அப்ப நெகிழ்ந்து போய் கேளுங்க. அடுத்தவங்க கை தட்டுறப்ப நம்ம கை தட்டணும், அடுத்தவங்க சிரிக்கிறப்பதான் நம்ம சிரிக்கணும்னு தயவு செஞ்சு இருக்காதீங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை நீங்கள் வாழத்தான் பிறந்தீர்களே ஒழிய அடுத்தவர்களை பார்த்து வாழ்வதற்காக நீங்கள் பிறக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்ப ராமனை பார்த்து நாம கத்துக்கலாம், ஆனா நானும் ராமன் தான் யாரும் சொல்லிட முடியாது. கரெக்டா? அப்துல் ரஹ்மானுடைய கவிதை எனக்கு மிகவும் பிடிச்ச கவிதை. எனக்கு ராமனுடைய அந்த கதை மாந்தர் வடிவமைப்பிலே படிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப என்ன ஒரு குவாலிட்டி, என்ன ஒரு தரம் மிகுந்த ஒரு மனிதனாக ராமன் வாழ்ந்திருக்கிறான். எப்படி கம்பனதை ராமன்கிற இங்க இருக்கிற எல்லாருமே நல்லா யோசிச்சுக்கோங்க. தசரதனோ ராமனோ அல்லது இலக்குவனோ அல்லது சுக்ரீவனோ வாலியோ ராவணனோ சூர்பனகையோ மந்தரையோ ஏதோ கம்பராமாயணத்துல மட்டும் இருக்கிற கதை மாந்தர்கள் அல்ல. அவர்கள் எல்லாமே நாம தான். அவர்கள் எல்லாமே எந்த இடத்தில் நீ ராமனாக இருக்கிறாய், எந்த இடத்தில் நீ ராவணனாக இருக்கிறாய் என்பது உனக்கு மட்டும்தானே தெரியும். அவ்வளவுதானே விஷயமே. இது ஒரு ஒரு உருவ பாங்குல சொன்ன விஷயம்தான். கம்பராமாயணமே என்ன, நாம எப்படி வாழணுங்கிறதுக்காக வடித்த காவியம் தானே, மாபெரும் காவியம் தானே. அதை ஏதோ கம்பனுக்கோ, அது வந்து கம்பன் எழுதின ஒரு இது நூலு, ஒரு காவியம், அதுல ராமன் ராவணன் இவங்கெல்லாம் கதை மாந்தர்கள், அப்படி கிடையாது. தலைவா எல்லாம் நாம. நம்மளுக்கு பிறந்த தங்கச்சி சூர்பனக மாதிரி இருந்துட்டானா வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, முடிஞ்சே போச்சு. யோசிச்சு பாருங்க, தனக்கு கிடைக்கல அதனால அண்ணனையும் கிளறி விடுவோன்னு ஒருத்தர் கிளம்புனானா, அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், தங்கச்சி தங்கச்சின்னு பாசமா வளர்த்தேன், என்னாச்சு? லட்டு மாதிரி வளர்த்தேன், என்னாச்சு? இப்ப பூந்தி மாதிரி குடும்பத்தை பிரிச்சு விட்டான்னார். முடிஞ்சு போச்சு கதை. அதுல அப்துல் ரஹ்மான் ஐயா சொல்றாரு அந்த கவிதையில, காற்றுக்கு கண்ணில்லை, காற்றுக்கு கண்ணில்லை, அது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது. அதை புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது. உயரத்திற்கு வந்த புகைக்கு கர்வம் வந்து விட்டது. உயரத்திற்கு வந்த புகைக்கு கர்வம் வந்து விட்டது. உன்னை போலவே நிறம், உன்னை போலவே உருவம், எனவே உன்னை போலவே நானும் மேகம்தான் என்றது.
எது? புகை. காத்து கொண்டு போய் மேலே விட்டுருச்சு, மேகத்தோட மேகமா இருக்கு. உன்னை போலவே உருவம், உன்னை போலவே நிறம், உன்னை போலவே நானும் மேகம்தான் என்றது. சில மயில்கள் அறியாமையால் அது மேகம் என கருதி தோகை விரித்தாடின. சில மயில்கள் அறியாமையால் அது மேகம் என தோகை விரித்தாடின. சில பேரு நல்லவன் மாதிரி வருவான், ராமன் மாதிரியே இருப்பான். ஆனா இவன் ராமன் நினைச்சு 10-15 பேர் அறியாமையில இவன் தான் நல்லவன், இவன் தான் நல்லவன், அவன் பின்னாடி போயிடுவான். ஆனா நல்லவன் அமைதியா தனியா இருப்பான், ஆனா கண்டுக்கவே மாட்டான் இந்த ஆர்ப்பாட்டத்துல. சில மயில்கள் அறியாமையால் இது மேகம் என தோகை விரித்தாடின. மேகம் கடகடவென்று சிரித்து விட்டு மழையாக இறங்கியது. மேகம் கடகடவென சிரித்து விட்டு மழையாக இறங்கியது. நனைந்து சிலிர்த்த பூமி சொன்னது, பெருமை மேலே ஏறுவதில் இல்லை, கீழே இறங்குவதில்தான் இருக்கிறது. என்ன அழகுங்க இந்த கவிதை. இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கேன். ஆனா கம்பராமாயணத்துல கம்பன் எழுதின ராமனுடைய கதை பாத்திர அமைப்பை படிக்கிறப்ப எந்தெந்த இடத்தெல்லாம் ராமன் கீழே இறங்கி ஒவ்வொரு எளிய மனிதரிடமும் பேசி இருக்கிறான் என்பதை நினைச்சா, ஆனாலப்பட்ட ஆண்டவனே ராமாவதாரமே கீழே இறங்கி பேசியிருக்கடா. 10 பிசாக்கு பிரயோஜனம் இல்ல மனித வாழ்க்கையை வச்சுட்டு உனக்கு எதுக்குடா இவ்வளவு ஈகோன்னு என்ன கேட்கற மாதிரி இருக்கு. உங்களை கேட்கற மாதிரி இல்லை, கோச்சுக்கப்படாது. அதனால என்ன கேட்கற மாதிரி இருக்குன்னு என்ன கேட்கற, எதுக்கு ஆட்டம்? எல்லாருக்கும் டோக்கன் கன்ஃபார்ம் தானே? பாரதி கேக்குது, சொல்லிட்டு ஏன்டா என்ன பாக்குறேன்னு. எல்லாருக்கும் டோக்கன் கன்ஃபார்ம், நம்பர் தெரியல, நம்பர் தெரியல. எல்லாரும் கியூல தான் நிக்கிறோம். உலகத்துல வேற வேற இடத்துல கியூல நிக்கிறோம். ஆனா அந்த செகண்டுக்கு, அந்த மைக்ரோ செகண்டுக்கு எந்த டோக்கன் விடைபெறணுமோ அது விடைபெற்றும். விடைபெற்ற டோக்கனை பார்த்து விடைபெறாத டோக்கன்கள் அழும். இந்த விடைபெறாத டோக்கன்களை பார்த்து விடைபெற்ற டோக்கன்கள் கமான் ஜாயின் மீ. நிலையற்ற வாழ்க்கை. சீதை பிரிந்து போனவுடன், சீதையை பிரிஞ்சு ராமன் துயரில் இருக்கிறப்ப மனிதனாக தான் கம்பன் வந்து ராமனை படைச்சிருக்கார். ராம அவதாரம் தான். ஆனா கம்பன் எழுதுகிற பொழுது மானுடனாகத்தான் பார்த்திருக்காரு ராமனை. ஒரு மனுஷனுக்கு, மனைவியை பிரிந்த மனிதனுக்கு என்னென்ன உணர்வுகள் எழுமோ அவ்வளோ உணர்வுகள் எழுது. டே லட்சுமணா நீ மட்டும் இல்லை, இலக்குவனா நீ மட்டும் இல்லைன்னா நான் அதனாலதான் நான் உயிரோடு இருக்கேன் போல இருக்கு. ஏன்னா அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, மனைவி இல்லை, நீ இல்லைன்னா என்னடா அவன் நானும் கண்ணா பின்னான்னு பிதற்றுறார். யோசிச்சு பாருங்க, நிலையில்லாத வாழ்க்கை இந்த வாழ்க்கை. அந்த நிலையில்லாத வாழ்க்கையில் நிலையான ஒரே ஒரு அறம் வாழ்கிற வரையில் ஒழுக்கமாக இருப்பது என்று சொல்லி தந்தது கம்பராமாயணம்.
அந்த அறம் தான், அந்த வாழ்க்கை முறை தான்.
Taste Daily. Taste the Daily.